எந்த அளவுக்கு என்று கேட்டால், இந்த சோசியல் மீடியாவின் ஊடாக ஏற்படுகிற தீங்குகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இளம் வயது பிள்ளைகள், சிறுவர்கள் இந்த சோசியல் மீடியாவினால பாதிக்கப்படுவதை நம்ம பார்க்கலாம். நீங்க நினைக்கிறீங்க வந்து சோசியல் மீடியா அவங்க யூஸ் பண்ற இல்லை தானே, அவங்களுக்கு என்ன பாதிப்புதுன்னு கேட்கலாம். வீட்டுல பிள்ளை அழுதால், சாப்பிட மறுத்தால், பிள்ளை வந்து தாயை கஷ்டப்படுத்தினால் ஒரு உம்மா அந்த பிள்ளை கையில கொடுக்கிறது ஹேண்ட் போன், ஸ்மார்ட் போனை தான் கையில கொடுப்பாங்க. அந்த பிள்ளை உடனடியாக அந்த ஸ்மார்ட் போன் எடுத்து அந்த பிள்ளை நேரடியா யூடியூபுக்கு தான் போகுது. சில நேரத்துல உம்மாக்கு தெரியாத அத்தனை அம்சங்களும் அந்த பிள்ளைக்கு தெரிந்திருக்கும். அந்த பிள்ளை யூடியூபுக்கு போனால் அந்த யூடியூபை பொறுத்த வரைக்கும் பயான நம்ம பார்த்தாலும் சரிதான், அல்லது மொண்டசரி ஹிஸ்டரி ஒன்ன பார்த்தாலும் சரிதான், அல்லது ஒரு ஏதாவது இஸ்லாமிக் சாங் ஒன்றை நம்ம கேட்டாலும் சரிதான், அதுல விளம்பரங்கள் மோசமானதாக வரும். விளம்பரம் வாரதுன்றது இது அந்த கம்பெனிக்கான ஒரு ப்ராஃபிட்டுக்காக வேண்டி அவங்க போட்டுறாங்க. அதுல சரிபட என்னன்றது நமக்கு தெரியும், ஆனால் நம்மட பிள்ளைக்கு தெரியாது. அந்த பிள்ளை எல்லாத்தையும் பார்க்கும். பார்க்கிறதால நம்ம நினைப்போம் இந்த பிள்ளைக்கு ஆபாசம் தெரியாது, விரச உணர்வு தெரியாது, இந்த பிள்ளைக்கு சோசியல் மீடியாவில் உள்ள நன்மதியுமே தெரியாது, சும்மாதான பிள்ளை பார்க்குன்னு நினைப்போம். ஆனால் அந்த பிள்ளை வந்து சின்ன பிள்ளை, பிஞ்சு உள்ளம், அந்த பிள்ளைக்கு அதுல பார்க்கிற காட்சிகள் பிம்பமாக அந்த பிள்ளையினுடைய அந்த மூளையில் அப்படி இருந்து அது பிறகு அந்த பிள்ளைக்கு பாரிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனாலதான் அதிக போன் பாவனை வந்து பிள்ளைகளுடைய மூளை வளர்ச்சியை பாதிக்கிறது என்று சொல்லி உளவியலாளர்கள் சொல்வதை பார்க்கலாம். அதிக போன் பாவனை வந்து பிள்ளைகளுடைய கல்வியில மந்த நிலை ஏற்படுத்துகிறது, அவர்கள் மந்த புத்தியுடைய நிலைமைக்கு மாறுகிறார்கள் என்று சொல்லி இன்றைய ஆய்வுகள் சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். சில பிள்ளைகள் வந்து போனுக்கு அடிக்ட் ஆகிறாங்க. எப்படி அடிக்ட் ஆகிறாங்கன்னு சொன்னால் அதுல நாலு வகையான ஸ்டேஜ்களை உளவியலாளர்கள் சொல்றாங்க சொல்றாங்க. அதுல முதலாவது ஸ்டேஜ் என்ன தெரியுமா? சில பிள்ளைகள் இருக்கிறாங்க, போனை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வாப்பா வந்தாலும் தெரியாது, உம்மா வந்தாலும் தெரியாது, வீட்டு கெஸ்ட் வந்தாலும் தெரியாது, உம்மா ஏசினா மட்டும்தான் போனை வச்சுட்டு அந்த புள்ள போகுதென்றால் அந்த புள்ள வந்து முதலாவது ஸ்டேஜில் இருக்குது. அந்த புள்ளைய வந்து குணப்படுத்துறது லேசி. ரெண்டாவது ஸ்டேஜ் என்ன தெரியுமா? அந்த பிள்ளைக்கு ஏசினாலும் வைக்க மாட்டான். அந்த பிள்ளைய போய்த்து அடிச்சு போனை பறிக்கணும். பறிச்சாத்தான் அந்த பிள்ளைய அந்த போனை கையில் எடுக்கலாம் என்று இருக்குது ஒரு ஸ்டேஜ். இது ரெண்டாவது ஸ்டேஜ், இதையும் குணப்படுத்தலாம். மூணாவது ஒரு ஸ்டேஜ் என்ன தெரியுமா? அந்த பிள்ளைக்கு அடிச்சு போனை பறிச்சால் சும்மா இருந்துருவான். இது மூணாவது ஸ்டேஜ். அடிச்சால் பறிச்சால் அவன் போய் அமைதியா இருப்பான், அல்லது அழுது கொண்டு சத்தம் இல்லாம இருந்துருவான். உம்மா போனதுக்கு பிறகு எடுத்து பாவிப்பான்.
இதையும் ஓரளவு குணப்படுத்தலாம். நாலாவது ஒரு ஸ்டேஜ் இருக்கு, என்ன தெரியுமா? அவனை ஏசோனும் அடிக்கோணும், போனை பறிக்கோணும். பறிச்சதுக்கு பிறகு அவன் கொந்தளிப்பான். அந்த நேரத்துல போன் இல்லாட்டி அவனை கட்டுப்படுத்த முடியாது. அவனுக்கு போனை கொடுத்தா மட்டும்தான் அவனுடைய எமோஷனல் கண்ட்ரோல் ஆகும் என்றால் அவனுடைய ஸ்டேஜ் வந்து ஃபோர்த்ல இருக்குது. அவனை வந்து கவுன்சிலிங் பண்ணி அவனுக்கான சரியான உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து அவனை கட்டுப்படுத்தாட்டி அவனுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்ட எதிர்காலமாக மாறும். அது அவனுக்கு ஒரு போதையை பயன்படுத்திய போதைக்காரன் எப்படி அதுக்கு அடிக்ட் ஆகி போதையை பயன்படுத்த முடியாமல் இருந்தால் அவனால் தன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாதோ, அது போல போனால் அந்த பிள்ளை நாசமாகும். அந்த பிள்ளையை பாதுகாப்பது கஷ்டம். இந்த ஸ்டேஜுக்கு உங்களோட பிள்ளை இருக்குமாக இருந்தால் உங்களோட பிள்ளைய சரியாக திருத்தி எடுப்பது கஷ்டம். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சோசியல் மீடியாவினுடைய தாக்கம் என்ன, அதோட பாதிப்பு என்ன, அதனால ஏற்படுகிற விளைவுகள் என்ன என்றதை அந்த பிள்ளைக்கு தெரியாம தான் அந்த பிள்ளை பாக்குது. ஆனால் நாள் போக போக அதுக்கு அப்படி அடிக்ட் ஆகி அந்த பிள்ளையோட கல்வி அப்படி பாதிக்கப்படும். சில நேரம் நம்ம நினைப்போம் என்ன தெரியுமா, நம்ம வந்து பிள்ளைய நல்லா தான் டியூஷனுக்கு அனுப்புறோம், நம்ம பிள்ளைக்கு எல்லாம் செலவழிக்கிறோம், பிள்ளை ஸ்கூல்ல முதலாவது வருது, எனவே போன் பார்த்தா பரவாயில்லைன்னு சொல்லி போட்டு நிறைய போனை கொடுத்து வச்சுக்கிறோம். அந்த பிள்ளைய டிவியை பார்க்க விட்டு இருக்கிறோம், போன்ல வார அந்த ரீல்ஸை பார்க்க விட்டுக்கிறோம். அதனால அந்த பிள்ளை என்ன தெரியுமா, அந்த பிள்ளைக்கு காலப்போக்கில் அந்த பிள்ளையோட உள்ளத்துல வர அந்த பாடம் மனன சக்தி எல்லாம் அப்படி இல்லாமல் போயிடும். அந்த பிள்ளையோட உள்ளத்துல எல்லாமே அந்த போனை பார்க்காட்டி கஷ்டம் அந்த தோட்ஸை உருவாக்கும். அது மாத்திரமல்ல, அந்த பிள்ளைக்கு சின்ன வயசுலேயே ஆபாசத்தை பற்றிய வெட்கமில்லாத ஒரு நிலைமை வரும். அந்த பிள்ளைக்கு தன்ற வயசுக்கு ஏற்ற விஷயம் இல்லாத வயதையும் தாண்டிய விஷயத்தை அந்த பிள்ளை பார்ப்பான். ஏன்னு தெரியுமா, அந்த யூடியூப்ல வார அந்த ரீல்ஸுகள்ல அந்த நடிக்கக்கூடிய அல்லது அதை விளம்பரப்படுத்தக்கூடிய அந்த நடிகைகள் அவங்க தமிழ்ல செஞ்சாலும் அது அப்படியே பிள்ளைகளுடைய உள்ளத்துல பிஞ்சு உள்ளத்துல நஞ்ச விதைக்குது, அது அப்படியே கலக்குது. அதே மாதிரி நம்மட மகன், உங்களோட மகன் மகள் சொல்றாங்க. அப்ப என்னன்னு கேட்டால் அந்த புள்ள வந்து அதை வந்து அப்படியே முடல அடுக்குது. அதுல கதைக்கிற கதைகள் அந்த புள்ள அப்படி உள்ளத்துல உள்வாங்குது. உள்வாங்கிட்டுன்னு சொன்னால் அந்த பிள்ளைய வந்து பிறகு நம்ம நல்வழிப்படுத்தலாம், பிறகு நேர்வழி காட்டலாம் என்று சொல்றது அது சாத்தியமான விஷயம் இல்லை என்றதை நானும் நீங்களும் மிக தெளிவாக புரிந்து கொள்வது நம்மீதுள்ள கடமையாக இருக்கிறது. அண்மையில இந்த செய்தி உண்மை.